ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish food channel video பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டேஸ்ட்டான நல்லா கிறிஸ்பியான பருப்பு வடை. இது ரொம்பவே சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நீங்கள் Sai Krish food channel subscribe பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி வடை போடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பருப்பு வடை எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா வடைப்பருப்பு பார்த்தீங்கன்னா அரை கிலோ எடுத்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். கடையில் பார்த்தீங்கன்னா வடைப்பருப்புன்னு கேட்டாலே அவங்க தருவாங்க. அது பார்த்தீங்கன்னா அரை கிலோ எடுத்து ஊற வச்சு இதோட பார்த்தீங்கன்னா ரெண்டு வரமிளகாய் தண்ணியிலே போட்டு நான் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அரை மணி நேரம் ஊறினா போதுங்க. ரொம்ப நேரம் ஊறினா எண்ணெய் அதிகமாக குடிக்கும். அதனால பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் ஊறினா போதும். இப்போ இதில் இருக்க தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மிக்சி ஜார் எடுத்தாச்சு. இப்போ இதில் மூணு பல் பூண்டு சேர்த்துக்கலாம், ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருக்க வடைப்பருப்பையும் அந்த வரமிளகாய் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லாமல் நம்ம பார்த்தீங்கன்னா சேர்த்துக்கணும். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ தண்ணி விடாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துடலாம். நைஸாக அரைக்கக்கூடாது எப்போவுமே பருப்பு வடைக்கு. பருப்புலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நைஸாக இல்லாமல் இது போல் கொர கொரப்பாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வெந்து வரும்போது நல்லா கிறிஸ்பியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதோடவே பார்த்தீங்கன்னா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்து இதோட என்னென்ன சேர்க்கணுன்றதை பார்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மல்லி இலையும் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா, பெரிய வெங்காயம் எப்போவுமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் சேர்க்க மாட்டேன். சின்ன வெங்காயம் நிறையா சேர்த்துப்பேன். பார்த்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் உரிச்சு நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் பொடிசாக கட் பண்ணி வச்சு நம்ம அரைக்கும் போதே பார்த்தீங்கன்னா வரமிளகாய் போட்டு தான் அரைச்சிருக்கோம். அதனால பார்த்துட்டு காரத்துக்கு தகுந்தாப்படி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது போல் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பாருங்கள், நம்ம தண்ணி விடாமல் பார்த்தீங்கன்னா பதம் கரெக்டாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெய் காய வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு கடாயை வச்சு தேவையான அளவுக்கு ஆயில் விட்டு ஆயில் சூடாயிடுச்சு. இப்போ நான் ஒரு உருண்டை எடுத்து உருட்டி இந்த மாதிரி ரவுண்டாக பார்த்தீங்கன்னா தட்டி எடுத்து வச்சுருக்கீங்க. இப்போ நம்ம அப்படியே ஆயிலில் போட்டுக்கலாம். இதே மாதிரி நம்ம உருட்டி தட்டி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தட்டி போட்டாச்சு. இப்போ இதை அப்படியே கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு செகண்ட் அப்படி பார்த்தீங்கன்னா ஆயிலில் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போங்க பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு செகண்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அப்படியே திருப்பி விட்டுக்கலாம்.
அப்போ தான் ரெண்டு சைடும் நல்லா முருகலாக பார்த்தீங்கன்னா வெந்து வரும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ வேகட்டும். இப்போ பாருங்கள் நல்லா ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு, நல்லா முருகலாக. இந்த டயத்தில் நம்ம பார்த்தீங்கன்னா எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டான பருப்பு வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.